அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, யௌமுல் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய நாள். இந்த நாளை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு பல்வேறு சிறப்புகளை சொல்லித் தருகிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு சிறப்பாக அல்லாஹுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, சூரியன் உதிக்கக்கூடிய நாட்களிலேயே மிகச்சிறந்த ஒரு நாள் இருக்கிறது என்று சொன்னால் அது ஜும்ஆவுடைய நாள் தான் என்றார்கள் அல்லாஹுவின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏனென்று சொன்னால் இந்த ஜும்ஆவுடைய நாளில்தான் ஆதிபிதா ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்பட்டார்கள். அத்தோடு மாத்திரமல்ல, அவர்கள் சுவர்க்கத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட நாளும் அந்த நாள்தான். அத்தோடு மாத்திரமல்லாமல் இந்த சுவர்க்கத்திலிருந்து அவர்கள் வெளியேற்றப்பட்ட நாளும் அந்த நாள்தான். அதே போன்று இந்த உலகம் அழியக்கூடிய நாளும் யௌமுல் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய நாள்தான் என்றார்கள் அல்லாஹுவின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் இந்த நாளை குறித்து ஏராளமான செய்திகள் அல்லாஹுடைய தூதர் சொல்லியிருந்தாலும் கூட நமக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னார்கள். இந்த நாளில், அதுவும் ஜும்ஆவுடைய அந்த நாளில் ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துவாக்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படும் என்று சொன்னார்கள். எனவே அந்த நேரம் எது என்பதை நாம் அறிந்து அந்த நேரத்தை நாம் வீணடித்து விடாமல் நமக்கான தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு நாம் மிக முக்கியமாக ஜும்ஆவுடைய தினத்தில் அல்லாஹ் சொல்வதைப் போல, இதா நூதி அலி ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவுக்காக உங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் நீங்கள் உங்களுடைய வியாபாரத்தை விட்டுவிட்டு, யா ஐயுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. உங்களுடைய வியாபாரங்கள், உங்களுடைய கொடுக்கல் வாங்கல், உங்களுடைய அலுவலக வேலைகள் அத்துணையும் விட்டுவிட்டு என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை தொழுவதற்காக, நினைவு நினைவு கூறுவதற்காக உடனடியாக வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அந்த அடிப்படையில் நாம் ஜும்மாவுடைய தொழுகைக்காக விரைவாக பள்ளிவாசலுக்கு வர வேண்டும். வந்து இமாம் மெம்பர் மடியில் ஏறுவதற்கு முன்னதாக பள்ளிவாசலுக்குள் வந்துவிட்டு அந்த நேரத்திலிருந்து நாம் என்ன செய்யணும், துவாக்களில் ஈடுபட ஆரம்பித்திடணும். அப்படி ஆரம்பித்து ஹதீஸில் இடம்பெறுகிறது. அந்த நேரம் ஒரு குறுகிய சின்ன நேரம்தான். அதை குறித்து இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்ற பொழுது, இமாம் மெம்பர் படியில் ஏறி அவர்கள் பயான் ஆற்றி தொழுகை முடிகின்ற வரை அந்த நேரம் இருக்கிறது என்று ஒரு ஹதீஸில் நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே அந்த அடிப்படையில் நாம் அந்த நேரத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்காக ஜும்மாவுடைய தொழுகைக்காக விரைந்து வர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அத்தகைய நல்ல வாய்ப்பை நம் அனைவர்களுக்கும் ஏற்படுத்தி தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.